மூணாறில் கல்லார் குப்பைகள் மறுசுழற்சி பிளாண்டிற்கு அருகில் காட்டு யானைகளின் நடமாட்டம் தொடர்கிறது. கடந்த தினம் பகலில் காட்டு யானைகள் இங்கு வந்தன. காட்டு யானைகள் இரவு பகல் பாராமல் இங்கு வருவது தொழிலாளிகளிடையே பயத்தை ஏற்படுத்தியது. காட்டு யானைகளை ஆர்ஆர்டி சங்கம் விரட்டியடித்தன.
மூணார் கிராம பஞ்சாயத்து கல்லார் குப்பைகள் மறுசுழற்சி நிலையத்தின் அருகில்தான் காட்டு யானைகளின் நடமாட்டம் தொடர்ந்து வருகிறது. காட்டுக்கொம்பன் படையப்பா இந்த பகுதியில் நிரந்தரமாக சுற்றித் திரிவது. இப்பொழுது வேறு காட்டு யானை கூட்டங்களும் பிளான்ட் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வந்தடைகிறது. கடந்த தினம் பகல் பிளான்டிற்கு அருகில் வந்த காட்டு யானை கூட்டம் நிலை உறுதிப்படுத்தியதால் சேகரித்துக் கொண்டு வரக்கூடிய கழிவுகளை கொட்ட இயலாத நிலை தொடர்ந்தது. ஆர்ஆர்டி சங்கம் காட்டு யானைகளை விரட்டியது. சில தினங்களுக்கு முன்பு குப்பைகள் மறுசுழற்சி பிளான்டிற்கு அருகில் காட்டு யானைகள் தாக்குதலில் இரண்டு பேர் காயமடைந்தனர். நிரந்தரமாக இந்த பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் இருப்பது மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்துகிறது. இங்கிருந்தால் மக்கள் வசிக்கும் பகுதியிலும் காட்டு யானை கூட்டங்கள் இறங்கி விவசாய சேதங்களையும் ஏற்படுத்துவது. இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் காட்டு யானைகளின் நடமாட்டம் உள்ளதால் தோட்ட தொழிலாளிகள் பயத்தில் ஆழ்ந்துள்ளனர். News bureau, Munnar.